உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். கும்பராசி அன்பர்களுக்கு தமிழ் வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் குரோதி வருடம் உங்களது வாழ்க்கையில் எப்பேற்பட்ட மேன்மைகளை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமான பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொளிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக கும்பராசி, கும்பராசினா கும்பம், கோபுர கலசம்னு சொல்லுவோம். இந்த கலசத்தில் இருக்கக்கூடிய அந்த தீர்த்தம் எந்த அளவுக்கு புனிதமானதோ அந்த மாதிரி இந்த ராசியில் சில மகத்துவம் இருக்குது. இந்த கும்பராசி இருக்கக்கூடிய இடம், அவர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி பண்ணக்கூடிய ஆற்றல் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய ராசிக்கு உண்டு. அதனால் உங்களது வாழ்க்கையில் நல்ல தெய்வ சிந்தனையும் யதார்த்தமான குணமும், அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு ஒரு நன்மையை அளிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. இன்னைக்கு வரைக்கும் உங்களால் வாழ்ந்தவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு யதார்த்தமான ஒரு அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் உங்களுக்கு சாதகம் இல்லை. அதனால் கடந்த 5 வருஷமாகவே பல்வேறு விதமான சிரமங்களை சந்திச்சிட்டீங்க. சிரமங்களால் கும்பராசி அன்பர்கள் பாசத்துக்கு அடிமையானவர்கள். அந்த சிரமங்கள் வந்ததுக்கு காரணமே உங்களது நம்பிக்கை, மற்றவங்க மேலே வச்ச நம்பிக்கையும் அபிப்பிராயமும் எந்த அளவுக்கு நம்பி இறங்குனீங்களோ அந்த அளவுக்கு துரோகங்களை சந்திச்சிங்க. உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தினா எப்படி இருக்குமோ அப்படி உங்களுடைய நிலை, கேட்கவும் முடியாமல் பேசவும் முடியாமல் எதற்குமே வழி இல்லாமல் கூட பிறந்தவங்களுக்காகவும் உங்களுடைய நட்புகளுக்காகவும் இன்னைக்கு வரைக்கும் வளைஞ்சு கொடுத்து வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க நீங்கள். ஆனால் இதனால் பலவிதமான அனுபவங்களை சந்தித்து இன்னைக்கு ஒரு மனிதனுக்கு சிரமங்களும் கஷ்டங்களும் நெருக்கடிகளும் அதிகமாக வரும் பொழுது தான் இங்கே நமக்கு வேண்டியவங்க யார், வேண்டாதவங்க யார், நம்மளை சார்ந்தவங்க யார், நாம் கஷ்டப்படும் பொழுது கை கொடுத்து தூக்கி விடுறவங்க யார், நம்மளை அந்த நேரத்தில் பார்த்து அப்படியே விலகி போகிறவங்க யாருன்றது உண்மையாக புரியும். அந்த விதத்தில் உங்களுக்கு இந்த கிட்டத்தட்ட கடந்த 5 வருஷத்தில் உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான அனுபவம் இது. இந்த அனுபவ ரீதியில் இந்த குரோதி வருடத்தில் உங்களுக்கு கிரக அமைவுகள் ரொம்ப மேன்மையாக இருக்குது. இந்த அமைவுகளால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வளர்ச்சிகளை சரியான விதத்தில் பயன்படுத்தினால் 100% மீண்டும் சரிவுகளை சந்திக்காத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரும் வளர்ச்சி உண்டாக்க போகிறீங்கன்றது நிச்சயம்.
ஏன் இதை இவ்வளோ போல்டாக சொல்கிறேன்னா, கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். ஒரு புறம் உங்களுக்கு ஜென்ம சனியாக இருக்குது. இது முதல் சுத்தாக இருந்தால் நீங்கள் பயப்படலாம். இரண்டாம் சுத்தாக இருந்தால் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த சனி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலையில தான் இருக்காருன்னு நினச்சிக்கிங்க. காரணம், பொதுப்படையாகவே கும்பத்துக்கும் மகரத்துக்கும் சொந்த வீட்டிற்கு அதிபதி யாருன்னா சனி பகவான் தான். உங்கள் ராசிக்கு கொடுக்கக்கூடியவரே சனி தான். அப்போது இந்த ஏழரை சனி ஆரம்ப வயதில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு 10, 12, 13 வயதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கும். அப்போது அந்த ஸ்டேஜில் ரொம்ப சிரமங்கள் கொடுத்துருக்கும். இப்போது இரண்டாவது சுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 வயதிற்கு மேலே தான் இரண்டாம் சுத்து பல பேருக்கு தொடங்கி இருக்கும். அதுவும் சிலருக்கு 50 வயதுன்ற ஸ்டேஜுக்கெல்லாம் தொடங்கும். அப்போது இந்த ஸ்டேஜில் தொடங்கக்கூடிய இந்த இரண்டாம் சுத்து ஏழரை சனி உங்களுக்கு பிஸியாக்கிடும். உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த முயற்சிகள் உண்டாக்கிடும். ஒரு மேன்மையான ஒரு நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாகும். அதை மனசில் வச்சு முயற்சிகளை பலப்படுத்துங்க. 100% வெற்றிகளை அடைய போகிறீங்க. மேற்கொண்டு உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் 4ஆம் இடத்திற்கு இந்த வருடம் குறிப்பாக மே மாதம் 1ஆம் தேதி பெயர்ச்சியாகி அவர் ரிஷபத்திற்கு போயிடுவார். உங்களுடைய நட்பு கிரகமாகப்பட்ட சுக்கிர பகவானுடைய இடத்திற்கு அவர் போகும் பொழுது 4ஆம் வீட்டில் நிற்கக்கூடிய குரு பகவானது பார்வை உங்களது அஷ்டமத்தில் விழுது. அஷ்டமன்றது புதன் பகவானுடைய வீடு, கன்னியில விழுது. கன்னியில குரு பகவானது பார்வை விழும் பொழுது உங்களுக்கு அது 8ஆம் வீடு. அந்த 8ஆம் வீட்டில் விழக்கூடிய குரு பார்வை உங்களுக்கு இத்தனை நாளா இருந்த மன அழுத்தத்தை குறைச்சிடும். ஏன்னா இந்த அஷ்டமஸ்தானம் தான் ஒருத்தருடைய வாழ்க்கையில மிக கொடிய துன்பங்களை கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடம் ஒருத்தருக்கு பலவீனம் அடைஞ்சோ, தன் லக்னாதிபதியோ, தன் லக்னத்திற்கு பஞ்சமாதிபதியோ, தன் லக்னத்திற்கு பாக்யாதிபதியோ அஷ்டமத்தில் போய் உட்கார்ந்துட்டால் 100% அவங்க வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷங்களை பிரேக் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த இடத்திற்கு பவர் உண்டு. குறிப்பா 4ஆம் வீட்டிற்கு அதிபதி அந்த இடத்துல போய் உட்கார்ந்துட்டா ஆரோக்கிய ரீதியில பல்வேறு விதமான மன அலைச்சலுக்கு ஆளாயிடுவீங்க. தனஸ்தானாதிபதியும் குடும்ப ஸ்தானாதிபதியாகப்பட்ட இரண்டாம் வீட்டிற்கு அதிபதி அஷ்டமத்தில் போய் மறைஞ்சிட்டா குடும்ப ரீதியில நிம்மதி கெட்டு போயிடும். தனம், செல்வம், செல்வாக்கு பிளாக் ஆயிடும். அதாவது கஷ்டப்பட்டு உழைச்சி பாடுபட்டு எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு ஜீரோ உட்காரக்கூடிய நிலைக்கு ஆளாயிடுவீங்க. இந்த மாதிரியான ஒரு இடம் அந்த இடம். அந்த இடத்துல இத்தனை வருஷமா இல்லாத ஒரு நிலையில குரு பார்வை இப்ப அந்த இடத்துல விழுது. அந்த குரு பார்வை அந்த இடத்துல விழும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை நாளா பட்ட கஷ்டத்துக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்க போகுது. அந்த கஷ்டங்களுக்கு எல்லாமே ஒரு விடுதலை கிடைக்க போகுது. அப்போ நீங்க அந்த மன அழுத்தத்திலிருந்து வெளியில வர போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நெருக்கடிகளில் இருந்து வெளியில வர போறீங்க.
இத்தனை நாளா வேலையில பல்வேறு விதமான சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. அந்த வேலையில இருந்த சிக்கல்களில் இருந்து மீண்டு வெளியில் வர போறீங்க. எவ்வளவோ கஷ்டப்பட்டு அந்த வேலையை செஞ்சிருப்பீங்க. ஆனா அந்த வேலையில ஒரு நல்ல மேன்மையை அடைய முடியாம பல பேருக்கு வேலை இழந்தெல்லாம் நின்று இருப்பீங்க. வேலை இழந்து மறுவேலை வேலை கிடைக்காத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அடுத்த வேலையே கிடைச்சிருக்காது. அந்த வேலை கிடைக்காம வாழ்வாதாரமே பாதிச்சு குடும்பத்திற்கு தன் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலைக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல். இதனால வாங்காத இடத்துல எல்லாம் பணம் வாங்கக்கூடிய நிலை, கேட்காத இடத்துல கேட்டு இன்னைக்கு கடன் சுமைகள் ஒரு பக்கம் நிறைஞ்சு நிற்கக்கூடிய ஒரு நிலை. இதுவே ஒரு பெரிய தண்டனை மாதிரி தான். அப்போ அந்த இடம், அந்த அஷ்டமஸ்தானம் தான் இந்த மாதிரியான ஒரு வேலைகளை உண்டாக்கும். அந்த இடத்துல விழக்கூடிய அந்த பார்வையால இது எல்லாமே நீங்கி உங்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகிடும். இன்னும் சிலருக்கு இருக்கக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகி ஒரு நல்ல ஒரு நிம்மதி, சந்தோஷமா, ஆரோக்கியமா உங்க வேலையை செய்ய போறீங்க. இத்தனை நாளா ஒரு மணி நேரத்தில் முடிக்க வேண்டிய வேலை ஒரு நாளாகி கூட என்னால் முடிக்க முடியலையே என்ற அளவுக்கு வேதனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த நிலையிலிருந்து மீண்டு வெளியில வருவீங்க. வேலையில கண்டிப்பா உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். அடுத்த லெவலுக்கு பதவி உயர்வு உண்டாகும், சம்பள உயர்வு உண்டாகும், ஊதிய உயர்வுகள் பெருகி குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி ஒரு நல்ல செழிப்பான நிலையை அடையக்கூடிய ஒரு காலமா இந்த வருடம் உங்களுக்கு அமையும். அதுலேயும் குரு பார்வை 180 டிகிரியில 10ஆம் வீட்டை பார்க்கறதுனால உங்களுடைய வாழ்க்கையில அந்த வேலையில இதுவரைக்கும் இல்லாத ஒரு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இதுவரைக்கும் நீங்க செய்த அந்த கிளாரிட்டி, அந்த வேலையில் இருந்த தெளிவை விட இதுக்கு மேலே நீங்க செய்யக்கூடிய அந்த வேலையில் இருக்கக்கூடிய ஆற்றலே வேற மாதிரி இருக்கும். அதனால 100% அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் ஒரு மேன்மைகள் கிடைக்க போகுது. ஒரு பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்க போறீங்க. உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் உண்டாக போகுது, அதில் மாற்றம் இல்லை. குறிப்பா குரு பகவானது பார்வை உங்களது 12ஆம் வீட்டில் விழுது. அப்போ வேலைக்காக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளை எதிர்பார்த்தவங்களுக்கு இந்த வருடம் அந்த வாய்ப்பு கிடைக்கும். அதுலேயும் குறிப்பா வெளிநாடு வரைக்கும் பிஸ்னஸ் செஞ்சவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் கொடுத்தது வாங்கினதெல்லாம் பிரேக் ஆகி நின்று இருந்திருக்கும். அந்த தொழில் சார்ந்த ரீதியில அந்த பிஸ்னஸ் சார்ந்த வாய்ப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு பெரிய லெவலில் மேன்மைகள் அளிக்க போகுது. ஏன்னா இந்த வருடம் முழுவதும் குரு பகவான் அதே இடத்துல தான் நிற்க போறார். அப்போ 100% சக்சஸ் அடைய போறீங்க. தொழில் ரீதியில டாப் லெவலுக்கு வர போறீங்க. கடந்த காலகட்டங்களில் தொழில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்காக நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. அது இதுன்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டு அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாம தடுமாடி ஒவ்வொரு மாதத்தை கடந்து போறதுக்கு ஒரு யுகமா நின்று இருப்பீங்க. உங்ககிட்ட சம்பளம் வாங்கக்கூடிய தொழிலாளிக்கு இருக்கக்கூடிய ஒரு நிம்மதி, சந்தோஷம் உங்களுக்கு இல்லாத ஒரு அவல நிலை உண்டாகி இருந்திருக்கும். இதனால குடும்ப ரீதியில பல்வேறு விதமான சிக்கல்களும் எதையும் சரியா மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாம எல்லா பக்கமும் சலிப்பு சங்கடங்கள் உருவாக்கி தரக்கூடிய நிலை உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் தனஸ்தானாதிபதி 3ஆம் இடத்துல குரு நின்னதனால அந்த நிலை உருவாகி இருக்கும். அப்போ அந்த நிலையினால கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமலையும் அதனால் அந்த வரவு செலவுக்காக வாங்கின பணத்தை கரெக்டாக கொடுக்கணுன்றதுக்காக டாக்குமெண்ட் ரீதியிலையும் சொத்துக்கள் ரீதியிலையும் பலவிதமான லோன் போட்டு எதையோ பண்ணி அதை இதை வாங்கி எல்லாத்தையும் செய்து இன்னைக்கு அந்த இடத்துல அவ்வளோ கஷ்டப்பட்டு பணத்தை கட்டியும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேர் இல்லை. இதனால் உங்களுக்கு கடன் சுமைகள் அதிகமானது தான் மிச்சமே தவிர இதில் வந்து எந்த விதத்துலையும் தீர்வுகள் கிடைக்கல. ஆனால் இப்போ உங்கள் மனசில் இருக்கிறது என்னென்னா, இதிலிருந்து டோட்டலாக நம்ம வெளியில் வரணும், அதற்கு ஒரு வழி கிடைக்குமான்ற ஒரு எதிர்பார்ப்பு தான். அந்த எதிர்பார்ப்பிற்குரிய ஒரு வாய்ப்பும் அமைப்பும் உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான மேன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, 100% இப்போ இந்த குரு பகவானது பார்வை உங்களது ராசிக்கு 12ஆம் வீட்டிலும், உங்களது ராசிக்கு 10ஆம் வீட்டிலும், உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்திலும், குறிப்பாக 4ஆம் வீட்டில் குரு நிற்கும் பொழுது அந்த இடம் அந்தஸ்து மரியாதை சார்ந்த இடம். அப்போது இந்த கடன் சுமைகள் நீங்கி உங்களுக்கு 100% ஒரு நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையும். அடுத்தது உங்களது வாழ்க்கையில் திருமண மேன்மைகள் கடந்த காலகட்டங்கள் தடவையாகி நின்றிருந்திருக்கும். குடும்ப ரீதியிலே குடும்ப விருத்தியாகிறதுக்கு அந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு திருமண முயற்சிகள் எல்லாமே தடைப்பட்டு நின்று இருந்திருக்கும். அப்போது இந்த தடைகளுக்கு உண்டான மேன்மைகள் உங்களுக்கு உண்டாகுமா, மீண்டும் திருமண வாய்ப்புகள் அமையுமான்னு பார்த்தீங்கன்னா 100% இந்த தருணத்தில் முயற்சிகள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகள் அமையும். குறிப்பாக உங்களது வாழ்க்கையில் இந்த குடும்ப ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார். அந்த ராகு அந்த இடத்துல அமரும் பொழுது அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினாக தனம், குடுக்கல் வாங்கல், வாக்கு சம்மந்தப்பட்டது, குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அப்போது மனைவி மக்களுக்கு இடையில இருந்த சில பாதிப்புகளும் பிரச்சனைகளும் சரியாகக்கூடிய ஒரு தருணமாக ஒருபுறம் இருந்தாலும், மறுபுறத்தில் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய வரவு செலவு விஷயங்களை ரொம்ப பர்ஃபெக்டாக நீங்கள் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். யாராவது கோபப்பட்டு பேசினா கூட அந்த இடத்துல சாந்தமாக நீங்கள் சரி பண்ணக்கூடிய நிலையை தான் பார்க்கணும். நீங்கள் போல்ட்னஸாக பேசினா அது தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாக்கக்கூடிய ஒரு சூழல் ராகு பகவான் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் 100% வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலம் இது. ஏன்னா மூன்றாம் வீட்டை சனி பகவான் பார்க்கறதுனால இனம் புரியாத தைரியம் துணிச்சல் உண்டாகும். அந்த தைரியம் துணிச்சல் 10ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவானால தொழில் ரீதியில நீங்க உண்டாக்கினால் 100% வெற்றி அடைவீங்க. வேலையில உண்டாக்கினால் 100% சக்சஸ் அடைவீங்க. அதே ஒரு பூமியோ ப்ராப்பர்ட்டியோ இல்லை உங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட் சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி எடுத்தால் அது சக்சஸ் கிடைக்கும். ஆனால் குரு பார்வை அஷ்டமத்தில் விழும் பொழுது, 12ஆம் வீட்டில் விழும் பொழுது நீங்கள் இந்த சனி பார்வையினுடைய மூன்றாம் வீட்டில் விழக்கூடிய முதல் சுற்று ஏழரை சனி யாருக்காவது நடந்தால் கிட்டத்தட்ட 25 28 வயது வரைக்குமே முதல் சுற்று நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்தா தெரியும். அப்படி முதல் சுற்று ஏழரை சனியாக இருந்தால் 100% வண்டி வாகனங்களில் மிக எச்சரிக்கையாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல் ரீதியில் கடன் வாங்கி பெருசாக அகலக்கால் வச்சிடக்கூடாது. இந்த தருணத்தில் மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, ஒரு பெரிய லெவலில் லோன் எடுக்கிறதோ, எதையாவது ஒரு ப்ராசஸிங்கை நாம் அகலக்கால் வச்சு செய்கிறோன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இறங்கி செய்யணும். அதே போல் தொழில் சார்ந்து கனரக வாகனங்களோ இல்லை கனரக பெரிய லெவலில் அந்த நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழில் சார்ந்த அந்த அமைப்புகளை உருவாக்குறீங்கன்னா 100% டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக மூவ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த காலங்கள் அது முதல் சுத்தாக இருந்தால் 100% கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுறது நல்லது. இரண்டாம் சுத்தாக இருந்தால் பயப்பட வேண்டியதே இல்லை. 100% அது சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்தினால் ஒரு நல்ல இலக்கு அடையக்கூடிய காலமாக இருக்கும். அதையும் தாண்டி உங்களுடைய நாலாம் வீடாகப்பட்டது குரு பகவான் அந்தணன் தனித்து நின்றால் நின்ற இடம் கொஞ்சம் பாதிக்கப்பட வைக்கும். அப்போது ஆரோக்கியத்தை முழுமையாக பார்த்துக்குங்க. ஆரோக்கிய ரீதியில் அப்பப்போ செக்அப் பண்ணிக்கோங்க. என்னென்ன டெஸ்ட் எடுத்துக்கணுமோ எடுத்துக்குங்க. ஒரு எச்சரிக்கைக்காக தான், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வாழ்க்கையில் நான்காம் இடம்ன்றது மாதூர் அம்மா சம்மந்தப்பட்ட இடம். அம்மா விஷயங்களில் கொஞ்சம் அவர்களது சொந்த பந்த ரீதியில் எச்சரிக்கையாக இருக்கிறதும் அவருடைய ஆரோக்கிய ரீதியில் எச்சரிக்கையாக இருக்கிறதும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு இந்த தருணங்கள் மற்ற ரீதியில் வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். ஏன் கிடைக்கும்னு சொல்கிறேன்னா, 12ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். 12ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு மேன்மைகள் அடைஞ்சு இடைப்பட்ட கடந்த ஒரு 3 வருஷமாகவே உங்களுக்கு ரொம்ப சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நிலையை வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு சொல்கிறேன். மன உளைச்சல்களும் இனம் புரியாத ஒரு வழி வேதனைகளும், ஏன் உங்களுக்கு வேண்டியவங்களும் உங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய நிலை, உங்கள் தொழில் வேலையில் பல நெருக்கடிகளுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாயிருக்கும். 100% அந்த நெருக்கடிகள் எல்லாமே இந்த மே மாதம் 1ஆம் தேதி ஆகக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய பார்வையால் மீண்டும் அது இந்த வருடம் முழுவதும் இருக்கும். நீங்கள் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகுது. சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் எல்லாமே ஒரு காலகட்டத்தில் உங்களை ரொம்ப ஏளனமாக பார்த்துருப்பாங்க. அந்த நிலைகள் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் நீங்கள் சந்திச்சிட்டீங்க. அவங்களுக்கு எதிரில் நீங்கள் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைய போகுது. முயற்சிகளை பலப்படுத்தினால் குரோதி வருடம் உங்களது வாழ்க்கையில் பெரிய லெவலில் மேன்மைகள் உண்டாக்க போகுது. ஆனால் எச்சரிக்கை அவசியம். செல்போன், நகை, ஆபரணங்கள் விஷயங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டுமல்ல, குறிப்பாக நட்பு ரீதியில் புதுசாக பழகக்கூடிய பழக்க வழக்க ரீதியில் அவர்கள் எது சொன்னாலும் அதை கொஞ்சம் ஸ்கேன் பண்ணி அந்த மாதிரியான முடிவுகளில், அதாவது தொழில் சார்ந்தோ இல்லை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்தோ எதை செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிங்க. மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில் கண்டிப்பாக பூமி வாங்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டாயிடும். 100% அந்த வாய்ப்பு கிடைச்சா கொஞ்சம் பணமாக இருந்தாலும் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுங்க. வீடு கட்டுற வாய்ப்பும் இருக்குது. அப்போது கண்டிப்பாக வீடு கட்டுவீங்க. 100% அந்த வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பு கிடைச்சா கட்ட ஆரம்பிச்சிடுங்க, யோசிக்காதீங்க. அடுத்தது கட்ட வீடு ஏற்கனவே நின்னா இந்த நேரத்தில் அதற்குண்டான முயற்சிகள் எடுங்க, அதுவும் கைக்கூடி வந்துடும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. சனி பகவானது பார்வை உங்களது பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்தில் 10ஆம் வீட்டில் தான் விழுது. அப்போது 10ஆம் வீட்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானது பார்வை 9ஆம் வீட்டில் விழும் பொழுது உங்களுக்கு அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அமைப்பு தான். அப்போது அந்த வாய்ப்பு உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த முயற்சிகளும் அந்த வீடு மண் மனை சார்ந்த விஷயங்களுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா 100% அது சக்ஸஸ் கிடைக்கும். அந்த சக்ஸஸ் உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு மேன்மையை உண்டாக்கிடும். ஆக மொத்தத்தில் முயற்சிகளை பலப்படுத்தினால் 100% வெற்றிகள் அடைய போகிறீங்க. உங்களது 10ஆம் வீட்டில் விழக்கூடிய குரு பார்வையும் சனி பார்வையும் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் மேன்மைகளும் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் சில விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுலேயும் ராகு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால எங்கேயும் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீங்க. யாருக்கிட்டையும் லிமிட்டாக பேசிக்கிங்க, வாக்குறுதியை கொடுக்காதீங்க. சில நேரங்களில் சில விஷயங்கள் சரின்னு தோணும், அந்த இடத்துல நாம் ஓகே பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம்னு சொல்லலாம்னு தோணும். பட் அது சொல்ல வேண்டாம். அது அந்த நேரத்தில் சரி கொஞ்சம் யோசித்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் முடிவெடுங்க. அந்த முடிவு உங்களுக்கு 100% ஒரு மேன்மையை அளிக்கும். வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் கொடுத்த வாக்குக்காக அந்த வேலையில் இறங்கி செஞ்சிருவீங்க. அப்படி செஞ்சு கடந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்கள் நீங்கள் பிளாக் ஆகிட்டீங்க. மீண்டும் பிளாக் ஆகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. கஷ்டப்படுறீங்க, ரிஸ்க் எடுக்கிறீங்க, பார்த்து பார்த்து செய்கிறீங்க, ஒவ்வொன்றையும் மேனேஜ்மெண்ட் அழகாக பண்ணுறீங்க. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒன்று உங்களையும் தாண்டி உங்களுடைய முயற்சிகளையும் உங்களுடைய எல்லா வித மேன்மைகளையும் உடைச்சி சுக்குநூறாக்குது. அதில் கடைசியாக தோல்வி அடையக்கூடிய நிலைகளை உண்டாக்கிடுது. அப்போ ஏதோ ஒரு விதத்தில் கடந்த காலகட்டங்களில் இருந்த கிரக சேர்க்கையினால் பாதிக்கப்பட்டுட்டீங்க. இதுக்கு மேலே பாதிக்கப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. இதுக்கு மேலே நீங்கள் மீண்டும் வளர்ச்சி அடையணும், ரீஎன்ட்ரி கொடுக்கணும், வளரும். உங்களுடைய வளர்ச்சி மற்றவங்களுடைய யார் யாரெல்லாம் உங்களை ஏளனமாக பார்த்தாங்களோ அவங்களுக்கு ஒரு பதிலடி கொடுக்கக்கூடிய நிலை உருவாகும். 100% அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு வரக்கூடிய தருணத்தில் கிடைக்க போகுது.
மேலும் மேலும் வளரக்கூடிய ஒரு காலமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகுது. குறிப்பாக குடும்ப ரீதியில் சுபகாரியங்கள் உண்டாக்க போகிறீங்க. உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் நரம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் உங்களுக்கு இருந்திருக்கும். குறிப்பாக கழுத்து வலி, கழுத்துக்கு கீழேயும் சரி மேலேயும் சரி சோல்டர் சார்ந்த ரீதியிலையும் உங்களுக்கு பாதிப்புகள் கொடுத்துருக்கும். அதை சார்ந்த விஷயங்களும் அதுவும் குறிப்பாக சிலருக்கு இடுப்பு வரைக்குமே அந்த பாதிப்புகள் உண்டாயிருக்கும். அப்போது இதை சார்ந்த ஒரு பெயின் உங்களுக்கு இருந்துகிட்டு இருந்திருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காகவே வரக்கூடிய காலகட்டங்களில் சரியாகக்கூடிய காலங்களாக உங்களுக்கு அமையும். குறிப்பாக விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் சார்ந்த பூமி சார்ந்த அமைப்புகளும் உங்களுக்கு கைக்கூடி வரும் கண்டிப்பாக. காரணம் என்னென்னா, உங்களுக்கு 10ஆம் வீடு செவ்வாய் பகவானது வீடு, அவரது வீட்டில் தான் குரு பார்வை விழுது. அப்பொழுது கண்டிப்பாக 100% இந்த ரியல் எஸ்டேட் பூமி சார்ந்த மேன்மைகள் இது எல்லாமே கைக்கூடி வரும். குரு பார்வை அது மட்டும் இல்லாமல் அஷ்டமஸ்தானமாகப்பட்ட புதன் பகவானது வீடு கன்னி ராசியிலையும் விழுது. அப்போது ஐடி துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். அந்த குரு பகவான் நிற்கக்கூடிய இடம் சுக்கிர பகவானது வீடு. அப்போது உங்களுக்கு டெக்ஸ்டைல்ஸ் ரீதியிலையும் சரி, நெசவு சார்ந்த துறையிலையும் சரி, இது எல்லாமே மிக பிரகாசமாக கொடுக்கும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் அறிவியல் சார்ந்து, விஞ்ஞான சார்ந்த, ஆராய்ச்சிகள் சார்ந்த ரீதியில் புது புதிய கண்டுபிடிப்புகளை முயற்சிகள் எடுத்து ரொம்ப நாளாக எனக்கு ஒரு சக்ஸஸ் கிடைக்கலையேன்ற ஒரு நிலையில் இருக்கிறவங்களுக்கு மருத்துவ சார்ந்த துறையிலையும் சரி ஒரு அருமையான ரிசல்ட் இந்த வருடம் கிடைக்க போகுது. அதில் நல்ல ஒரு சக்ஸஸை நீங்கள் அடைய போகிறீங்க, ஒரு பெரிய வெற்றிகளை உண்டாக்க போகிறீங்க. ஆக முயற்சிகளை பலப்படுத்தினால் 100% மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையப்போகுது. ஆக கும்பராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்தே உங்களுடைய இந்த பலன்கள் முழுமையாக கிடைக்குமா, இல்லை இன்னும் குறையுமா, இல்லை டாப் லெவல் உங்களுக்கு உண்டாகுமான்றது பொறுத்து அமையும். அப்போது உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா இந்த பரல்கள் மேக்சிமம் 3 பரல்களுக்கு மேலே கிட்டத்தட்ட 6 இல்லை 7 பரலோ இருந்துட்டால் போதும், உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு ஜாக்பாட் அடிச்சதுன்னு நினச்சிக்கோங்க. அந்த அளவுக்கு பெரிய லெவலில் ஒரு வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். அதுவே 3க்கு கீழே வந்துருச்சுன்னா அது ரொம்ப டிராபேக்காக இருந்துடும். அதனால் எதையும் பார்த்து தீர்க்க யோசித்து ஒரு முயற்சி எடுக்கிறதும் ஒரு செயலை செய்கிறதும் ரொம்ப நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. தெரிஞ்சு முயற்சிகள் எடுங்க, 100% சக்ஸஸ் அடைவீங்க. ஆக கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.